தடுக்க முடியாது. எவருக்கும் கனவு வரக்கூடாது, கனவு வரக்கூடாது என்று உலகத்தில் எந்த தேசமும் சட்டம் போட முடியாது. என் கனவில் தமிழீழம் வரும், அதை எந்த கொம்பனும் தடுக்க முடியாது. எங்களின் கனவு தேசம், எங்களின் லட்சிய தேசம், என் அன்னை பூமி, அன்னை தமிழீழம் என்பதை ஒவ்வொரு தமிழனும் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழீழ விடுதலை என்பது ஈழமண்ணில் வாழ்கிற தமிழர்களுக்கான விடுதலை அல்ல, உலகெங்கும் பரவி வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழனுக்குமான தாயகம், ஒவ்வொரு தமிழனுக்குமான விடுதலை என்பதை என் அன்னை தமிழ் உறவுகளே, என் உயிருக்கு இனிப்பான என் தம்பிகளே, உங்கள் உள்ளத்தில் எழுதி வையுங்கள். தமிழீழ விடுதலை என்பது உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பன்னிரண்டு கோடி தேசிய மக்களின் விடுதலை, அவர்களுக்கான தேசம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஈழத்தை வைத்து அரசியல் செய்கிறார்கள் என்று பேசினால் அவர்களுக்கு சொல்லுங்கள், ஈழம் எங்களுக்கு அரசியல் அல்ல, ஈழம் எங்களுக்கு அவசியம் என்று சொல்லுங்கள். ஏன் ஈழம் ஈழம் என்று இவர்கள் பேசுகிறார்களே என்று சொன்னால் அவர்களுக்கு சொல்லுங்கள், இதயம் இல்லாது மனிதனின் உடலில் இயக்கமில்லை, ஈழம் இல்லாது தமிழ் தேசியத்திற்கு விடுதலை இல்லை என்று முழங்குங்கள். சொல்லுங்கள், எல்லோருக்கும் இதையே பதிலாக சொல்லுங்கள். எல்லோரிடத்திலும் சொல்லுங்கள், நாங்கள் வன்முறையாளர்கள் அல்ல, வன்முறைக்கு எதிரான பிள்ளைகள் என்று சொல்லுங்கள். அடிக்க ஓங்குகிற கைகளுக்கும் அதை தடுக்க நீட்டுகிற கைகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்று சொல்லுங்கள். இதயம் நோய்பட்டு போனால் அறுவை சிகிச்சை வன்முறை அல்ல, மருத்துவம் என்று சொல்லுங்கள். இதய நோயாளிக்கு நெஞ்சை இரண்டாக பிளந்தால் தான் மருத்துவம் செய்ய முடியும், இது மருத்துவம் என்று சொல்லுங்கள். தமிழ் தேசிய விடுதலைக்காக போராடுகிற உயர்ந்த உன்னத லட்சியத்தை தூக்கி வருகிற ஜனநாயக குழந்தைகள் நாங்கள் என்று சொல்லுங்கள். இந்த மண்ணிலே ஓட்டுக்காக நோட்டை கொடுத்து பறிக்கிற இந்த படுகொலை காக்கிற ஒரு ஜனநாயக பேரியக்கம் தான் நாம் தமிழர் இயக்கம் என்று சொல்லுங்கள். நாளைய வலிமைமிக்க தமிழகத்தை திருத்தி எழுகிற புரட்சியாளர்களே, எழுத இருக்கிற இளம் போராளிகளே, உங்களுக்கெல்லாம் ஒன்றை நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். கூடி கலைகிற கூட்டமாக இல்லாமல் கூடி இணைகிற கூட்டமாக மாறுங்கள். கூடி கலைகிற மேகமாக இல்லாமல் கூடி பொழிகிற மேகங்களாக மாறுங்கள். ஒவ்வொருவரும் தமிழர்களாக பிறந்த ஒவ்வொருக்குமான வரலாற்று தேவை, காலத்தின் கட்டாயம் இந்த நாம் தமிழர் இயக்கம் என்பதை புரிந்து தமிழனாக பிறந்த ஒவ்வொருவரும் இந்த கட்சியில் இணைவது வரலாற்று கடமை என்பதை உணர்ந்து இதில் இணையுங்கள். நான் தலைவர், இது ஒரு கட்சி, இதில் இணைகிறோம் என்ற கருத்தை நீங்கள் மாற்றுங்கள். தமிழர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் இணைந்து நமக்கு நாமே ஒரு கட்சியை உருவாக்குகிறோம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே யாரும் தலைவரும் அல்ல, தொண்டரும் அல்ல, நாம் எல்லோரும் ஒரே தாய் பிள்ளைகள், தமிழ் பிள்ளைகள்.
அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு மாற்று அரசியல் புரட்சி என்ற உடனே என்ன பெரிய புரட்சி? தலைவர் தொண்டர் இல்லாத ஒரு இயக்கம், வாழ்க ஒழிக கோஷம் இல்லாத இயக்கம், மாலை துண்டு போர்த்தாத இயக்கம். தமிழர்களை தமிழர்களாக்குவதை விட உலகத்தில் ஒரு புரட்சியும் இல்லை. சாதியாக, மதமாக, சிறு சிறு இயக்கங்களாக, கட்சிகளாக பிளந்து கிடக்கிற என் தமிழ் சொந்தங்களை ஒன்றிணைப்பதை விட உலகத்தில் வேறு ஒரு புரட்சி உலகம் இருக்க முடியாது. தமிழர்களை தமிழர்களாக்குவது, தமிழ் படிப்பது அவமானம் அல்ல என்று உணர்த்துவது, தமிழில் பேசுவது இழிவல்ல என்று உணர்த்துவது, மொழியை சிதைய விட்டு, மொழியை அழிய விட்டு கண்முன்னே அழிந்து கொண்டிருக்கிற என் இனத்தை இன அழிவிலிருந்து மீட்டெடுப்பதை விட தலை சிறந்த புரட்சி உலகத்திலே இல்லை. இந்த புரட்சி தான் மாற்று அரசியல் புரட்சி. இந்த மண்ணையும் மக்களையும் உயிருக்கு மேலாக நேசிக்கிற எழுச்சிமிக்க இளைஞர்களின் பாசறைதான் நாம் தமிழர் இயக்கம். புரட்சி என்ற உடனே நீங்கள் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள், புரட்சி என்றால் என்ன? நிறைய பேர் நினைச்சிட்டு அது வரலாற்றின் பக்கங்களை நிறைத்திருக்கிற வார்த்தை என்று. இல்லை, உங்கள் கைகளால் நிகழ்த்தக்கூடிய நிஜம்தான் புரட்சி. தந்தை பெரியார் அவர்களிடத்திலே புரட்சி என்றால் என்ன என்று கேட்கிற போது ஒரு பாமரத்தனமாக, எளிமையாக, எல்லோருக்கும் புரிகிற மொழியிலே சொல்கிறார்கள், வெறுங்காலோடு நடந்த நாம் செருப்பு போட்டு நடப்பது புரட்சி. கட்டை வண்டியிலே பயணம் செய்த நாம் கப்பலிலே பயணம் செய்வது புரட்சி. வெறுங்காலோடு நடந்த நீ செருப்பு போட்டு நடந்தது புரட்சி என்றால் அந்த செருப்பை தைத்து தந்த செயல் புரட்சி, அதை செய்து தந்தவன் புரட்சியாளன் என்பதை என் அன்னை தமிழ் உறவுகள் மறவக்கூடாது. சுத்தம் சுதந்திரம் என்று எல்லா சுகத்திலும் எழுதியிருக்கிறது. எழுதியவன் கருத்தாளன். எவன் இறங்கி தெருவை தூற்றுகிறானோ அவனே என் அன்பு சொந்தங்களே புரட்சியாளன். நீங்கள் மூக்கை பிடித்துக் கொண்டு போடுகிற குப்பைகளை மூழ்கி எடுத்து சுத்தம் பண்ணுகிறானே, அந்த செயல் புரட்சி செய்கிறவன் புரட்சியாளன். சதையும் முடியுமாக தாடி முடியுமாக இருக்கிற உங்களை சதைத்து செதுக்கி மனிதனாக்குகிறானே, அந்த செயல் புரட்சி செய்கிறவன் புரட்சியாளன். அழுக்கு துணியோடு அருகில் அவனும் நடந்தால் நாற்றம் எடுக்கிற துர்நாற்றத்தோடு இருக்கிற என் சொந்தங்களே, உங்கள் அழுக்கு துணியை எடுத்து வெள்ள வெள்ளையர் என்று வெளுத்து தருகிற செயல் புரட்சி செய்கிறவன் புரட்சியாளன். அப்படி என்றால் எத்தனை எண்ணற்ற புரட்சியாளர்கள் உங்களுக்கு பக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரட்சியாளர்களை நீங்கள் மதிக்க வேண்டாம், குறைந்தபட்சம் மிதிக்காமலாவது இருங்கள் என் அருமை தமிழ். புரட்சி என்றால் என்ன புரட்சி? இதுதான் புரட்சி. இனிமேல் இந்த நாம் தமிழர் இயக்கம் என்ன சாதிக்கப் போகிறது என்று ராமேஸ்வர மீனவனை அடித்தால் லண்டனிலே இருக்கிற மாணவன் துடிப்பான், விழிப்பான், போராடுவான்.
கனடாவிலே இருக்கிற தமிழனை அடித்தால் கர்நாடகாவிலே வாழ்கிற தமிழன் பிடிப்பான், துடிப்பான், போராடுவான். இதுதான் நாம் தமிழர் இயக்கத்தின் சாதனை. இதுவரை தமிழருக்கென்று அரசியல் கட்சி உலகம் தழுவிய அளவில் உருவானதில்லை. இப்போதுதான் நாம் தமிழர் அரசியல் கட்சி அனைத்து உலக நாடுகளிலும் என் பாட்டன் அருண்மொழி தேவன், என் அண்ணன் பிரபாகரன், என் பாட்டனும் முப்பாட்டனும் ஏந்திய புலிக்கொடியை ஏந்தி உலக அரங்கிலே உயர்ந்து உருவாகிறது தமிழனுக்கென்ற மாபெரும் ஒரு அரசியல் இயக்கம். அது நாம் தமிழர் என்ற பேரியக்கம். அதை புரிந்து கொள்ளுங்கள். இனி இந்த மண்ணிலே செருப்பு தைப்பவனுக்கு பிரச்சனை, அதை செருப்பு தைப்பவன் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலை இருக்காது. மீன் பிடிப்பவன் பிரச்சனை, அது மீனவன் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் இருக்காது. துணி வெளுக்கிற சாதிக்கு ஒரு பிரச்சனை, அந்த துணி வெளுக்கிற சாதிக்காரனே பார்க்க வேண்டும் என்று இருக்காது. பிணம் எரிப்பவனுக்கு பிரச்சனை, அது அவன் பிரச்சனை, அவன் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று இனி இருக்காது. இந்த மண்ணில் எவருக்கு பிரச்சனை வந்தாலும் அது என் இனத்திற்கான பிரச்சனை என்று போராடுவதுதான் நாம் தமிழர் இயக்கத்தினுடைய உயர்ந்த கொள்கை. தமிழனுக்கு சாதியும் மதமும் இல்லை, சரித்திரம் படைப்பதே அவனுக்கு எல்லை என்பதை என் அன்பு தமிழ் சொந்தங்கள் ஒவ்வொருவரும் உச்சரிக்க வேண்டும், உச்சரிக்க வேண்டும். செம்மொழி மாநாடு நடக்கிறது. தமிழகத்தில் மூன்று நாட்கள் விடுமுறை, தமிழ்நாட்டில் கோவை மாவட்டத்திலே ஐந்து நாட்கள் விடுமுறை, ஐந்து நாட்கள் விடுமுறை. அருமைக்குரிய தலைவர் கலைஞர் அவர்களே, மொழிக்காக நடத்துகிற மாநாட்டிலே, ஒரு மகிழ்ச்சிகரமாக நீங்கள் நடத்துகிற மாநாட்டிலே, அந்த மாநாட்டிற்கு மூன்று நாட்கள் அரசு விடுமுறை, ஐந்து நாட்கள் கோவை மாவட்டத்தில் விடுமுறை அறிவிக்கிற நீங்கள் என் அன்னை தமிழினம் மொத்தமும் செத்து விழுந்து சுடுகாடாகி மே பதினெட்டாம் தேதி பதினேழு பதினெட்டு இரு நாட்களில் மற்றும் ஐம்பதாயிரத்துக்கு மேலான என் உறவுகள் செத்து விழுந்து உலக தமிழினமே இரவு வீட்டில் இருந்தது போல இருந்ததே. அந்த துக்கத்தை அனுசரிக்க, அந்த துக்கத்தை உலகத்தாருக்கு உணர்த்த, அந்த வருத்தத்தை இந்த இந்திய பெருந்தேசத்திற்கு உணர்த்த ஒரு நாள் நீங்கள் விடுமுறை விட்டதுண்டா? நீங்கள் விட்டீர்கள். யாருக்காக? ஆந்திர மண்ணை ஆண்ட ராஜசேகர் ரெட்டி இறந்ததற்கு விட்டீர்கள். அருமை பெருமகனே, உங்கள் தலைவர் எங்கள் அண்ணா பேரறிஞர் அண்ணா இறந்ததற்கு ஆந்திரா மண்ணிலே விடுமுறை விட்டதுண்டா? பாரதம் முழுமைக்கும் பெரும் தலைவர் என்று கருப்பு காந்தி என்று எல்லோராலும் போற்றப்பட்ட பெருந்தலைவர் காமராஜர் மரணத்திற்கு அந்த மண்ணிலே விடுமுறை விட்டதுண்டா? புரட்சி தலைவர் என்று பொன்மன செம்மல் என்றும் என் மக்களால் அன்போடு அழைக்கப்பட்ட அந்த மாண்புமிகு மனிதன் எம்ஜிஆர் அவர்களின் மரணத்திற்கு அந்த மண்ணிலே விடுமுறை விட்டதுண்டா? எதற்காக ராஜசேகர ரெட்டிக்கு விடுமுறை? எல்லாம் கேவலம் இந்த கூட்டணி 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 கொள்ளைக்காக, சோனியா காந்தியின் நன்மதிப்பிற்காக. தியாக திருவிளக்கு அருட்பெருஞ்சோதி சொக்க தங்கம் என்று சொல்கிறீர்களே.